கடலுக்குள்ள மூழ்கி போன நகரங்கள், காலத்தால புதஞ்சு போன பெரிய பெரிய துறைமுகங்கள், இதெல்லாம் நம்ம கதைகள்ல படிச்சிருப்போம், சினிமால பார்த்திருப்போம். ஆனா இதெல்லாம் நிஜமாவே நடந்திருந்தா எப்படி இருக்கும்? தூத்துக்குடி பக்கத்துல சமீபத்துல வந்த ஒரு வெள்ளம் கிட்டத்தட்ட 3000 வருஷமா மண்ணுக்குள்ள மறைஞ்சிருந்த ஒரு பிரம்மாண்டமான ரகசியத்தை இப்போ வெளிக்கொண்டு வந்திருக்கு. வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து டைம் டிராவல் பண்ணி அந்த மர்மமான துறைமுக நகரத்தோட புதிர்களை ஒன்னொன்னா விடுவிக்கலாம். சரி, இந்த நம்பவே முடியாத கதை எங்க இருந்து ஆரம்பிக்குது? தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற ஒரு ரொம்ப அமைதியான கிராமம் பனையூர். அங்க சமீபத்துல நடந்த ஒரு சாதாரண இயற்கை நிகழ்வுதான் இவ்ளோ பெரிய ஒரு வரலாற்று புதையலுக்கான கதவை நமக்காக திறந்து காட்டியிருக்கு. 2023ல அந்த பகுதியில ஒரு பயங்கரமான வெள்ளம் வருது. வெள்ளம் எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் ஊர் மக்கள் ஒரு ஆச்சரியமான விஷயத்த கவனிக்கிறாங்க. என்னன்னா, கடற்கரையில இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி மண்ணுக்குள்ள இருந்து ஆயிரக்கணக்கான கடல் சிப்பிகள் பைட்ட வந்திருக்கு. இது எப்படிங்க சாத்தியம்? இந்த கேள்விதான் ராஜேஷ் செல்வராதிங்கிற ஒரு தொல்லியல் ஆர்வலரோட கவனத்தை ஈர்க்குது. அவரை தொடங்கின ஒரு சின்ன ஆய்வு இன்னைக்கு தமிழ்நாட்டோட வரலாற்றையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. களத்துல இறங்குன ராஜேஷ் செல்வரதிக்கு கிடைச்ச முதல் உறுதியான ஆதாரம் எது தெரியுமா? அதே ஒரு பழங்கால சுவர். ஆமா, காலத்தால மறக்கப்பட்ட ஒரு நாகரிகத்தோட மொத்த ரகசியங்களையும் தனக்குள்ள வச்சிருந்த ஒரு மௌன சாட்சி அது. இங்க பாருங்க, பனையூர் அணைக்கட்டு பகுதியில இருக்கிற இந்த சுவர் வெறும் கற்களால ஆன சுவர் இல்ல. இது ஒரு டைம் கேப்சூல் மாதிரி. இதுல இருக்கிற ஒவ்வொரு குறியீடும் நம்ம மறந்து போன ஒரு நாகரிகத்தோட கதைய நமக்கு சொல்லுது. இந்த சுவர்ல ரெண்டு விதமான எழுத்துக்கள் இருக்கு. ஒன்னு கிட்டத்தட்ட 5000 வருஷம் பழமையான ஆதி மனிதன் பயன்படுத்தின மாண்டிங் குறியீடுகள் மாதிரி இருக்கு. இன்னொன்னு நல்ல வளர்ச்சியடைந்த நாகரிகத்தோட அடையாளமான பிராமி எழுத்துக்கள் மாதிரி இருக்கு. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. இது ஒரே இடத்துல ஒரு குகை ஓவியத்தையும் பக்கத்திலே ஒரு அச்சிட்ட புத்தகத்தையும் கண்டுபிடிக்கிற மாதிரி. ஒரு நாகரிகம் இங்கு தோன்றி பல்லாயிரம் வருஷமா தொடர்ந்து வாழ்ந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு மறுக்க முடியாத ஆதாரம். அடேங்கப்பா, ஆச்சரியம் இதோட முடியல. அதே சுவர்ல நாம இதுக்கு முன்னாடி கேள்விப்படாத ஒரு ராமாயண காவிய காட்சியை விளக்குற ஒரு சிற்பமும் கிடைச்சிருக்கு. அதோட கலைநயம் கூட ரொம்பவே தனித்துவமா இருக்கு. இது அந்த காலகட்டத்தோட கலை மற்றும் கலாச்சாரத்துக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுக்குது. சரி, ஒரு பக்கம் மனுஷங்க விட்டுட்டு போன தடயங்கள் நம்மள ஆச்சரியப்படுத்துதுன்னா, இன்னொரு பக்கம் இயற்கை விட்டுட்டு போன தடயங்கள் ஒரு பெரிய பேரழிவோட கதைய சொல்லுது. இப்போ நான் சொல்ல போற விஷயத்த கொஞ்சம் கவனமா கேளுங்க. இன்னைக்கு இருக்கிற கடற்கரையிலிருந்து கரெக்டா 4 கிலோமீட்டர் தூரம் உள்ள தரைக்கடியில கடல் சிப்பிகள் மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கு. 4 கிலோமீட்டர்! இது சாதாரணமா நடக்க வாய்ப்பே இல்லையே. புவியியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான சுனாமி இல்லைன்னா ஒரு மெகா வெள்ளம் வந்தா மட்டும்தான் இப்படி நடக்க முடியும். அப்போ ஒரு பெரிய இயற்கை சீற்றம் ஒரு செழிப்பான நகரத்தையே கடலுக்குள்ள இழுத்துட்டு போயிருக்குமா?
சரி, பேரழிவு நடந்திருக்கலான்னு ஆதாரம் இருக்கு. ஆனா அங்க உண்மையிலேயே ஒரு துறைமுக நகரம் இருந்துச்சா? இந்த கேள்விக்கு பதில் எங்க இருந்து கிடைச்சது தெரியுமா? ஒரு பழைய வரைபடம் மூலியமா. இதுதாங்க இந்த மொத்த கதையோட டேர்னிங் பாயிண்டே. சரியா 1778ல ராபர்ட் ஓரம்னு ஒரு பிரிட்டிஷ் ராணுவ வரைபட நிபுணர், அவர் வரைஞ்ச ஒரு மேப் தான் இப்போ நம்மகிட்ட இருக்கிற எல்லா தடயங்களையும் ஒன்னா இணைக்க போற ஒரு முக்கியமான சாட்சியா நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மேப்பை உத்து பார்த்தா சில ஆச்சரியமான விஷயங்கள் தெரிய வருது. முதல்ல இன்னைக்கு நம்ம பாக்குற இந்த அணைக்கட்டு வழியா கல்லாறுன்னு ஒரு காற்றாறு ஓடுனத அது காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த அணைக்கு வடக்க ஒரு பெரிய வட்ட வடிவ துறைமுகம் இருந்திருக்கு. அதை பாதுகாக்க ரெண்டு பிரம்மாண்டமான கோட்டைகள். ஆனா இந்த கோட்டைகளோ அந்த துறைமுகமோ இப்ப அங்க இல்ல. அப்போ அந்த துறைமுகம் என்னாச்சு? அந்த பெரிய கோட்டைகள் எல்லாம் எங்கே போச்சு? ஒருவேளை அதுக்கான பதில் நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருக்குமோ? இங்கதான் ஒரு அதிர்ச்சியான கேள்வி எழும்புது. ராபர்ட் ஓரம் வரைஞ்ச மேப்ல இப்போ இருக்கிற இந்த அணைக்கட்டு இல்ல. அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? காலப்போக்குல அழிஞ்சு போன அந்த துறைமுக நகரத்தோட கோட்டைகளையும் அரண்மனைகளையும் இடிச்சு அதோட கற்களை வச்சே பிற்காலத்துல இந்த அணைக்கட்டை கட்டியிருப்பாங்களோ? அதாவது ஒரு நாகரிகத்தின் அழிவின் மீது இன்னொன்று உருவாக்கப்பட்டதா? நமக்கு ஏற்கனவே ஆதிச்சநல்லூர், சிவகளை மாதிரியான தாமிரபரணி நாகரிகத்தோட புதையல்களை பத்தி தெரியும். இப்போ அந்த வரிசையில பனையூரும் ஒரு உலக அளவுல முக்கியமான தொல்லியல் தலமா மாற எல்லா வாய்ப்பும் இருக்கு. இவ்ளோ ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அடுத்து என்ன? இந்த கண்டுபிடிப்புகள் நம்ம வரலாற்றோட அடுத்த பக்கத்தை எப்படி எழுதப் போகுது? இந்த அரிய பொக்கிஷங்களை எல்லாம் பாதுகாக்கணும், இங்க முறையா ஒரு அகழாய்வு நடத்தணும்னு இத கண்டுபிடிச்ச ராஜேஷ் செல்வரதி மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, முறையான அகழாய்வுகள் மட்டும் அங்க நடந்துச்சுன்னா தமிழ்நாட்டோட மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு, கடலுக்குள்ள தொலைஞ்சு போன ஒரு துறைமுகத்தோட முழு கதையும் நம்ம கண் முன்னாடி வந்து நிக்கலாம். அந்த வரலாற்று உண்மைகள் வெளிவருமா? நாம காத்திருந்துதான் பார்க்கணும்.